இந்த தேர்தல் என்றது சிங்கள தேசம் தன்னுடைய தலைவரை யாரென்று கண்டுபிடிக்கிறதுக்காக, யாரென தீர்மானிக்கிறதுக்காக நடைபெறுகின்ற ஒரு தேர்தல் தான். இப்போ சிங்கள தேசம் தன் தலைவரை தெரிவு செய்கிறதுக்கு நடக்கிற தேர்தலில் தமிழ் மக்களை ஏன் பங்கு பெற்றோம்? இந்த சிங்கள தேசத்தின் தேர்தலை எப்படி தமிழ் மக்கள் தனக்கு சார்பாக பயன்படுத்துறது என்பதில் தான் நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தமிழ் மக்களுடைய ஆணையை பெறுவதற்கான ஒரு ஒருங்கிணைஞ்ச குரலை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு தேர்தலாக நாங்கள் மாற்றுகின்ற போதுதான் அது தமிழ் மக்களினுடைய நலன்களை கூடுதலாக பேணக்கூடியதாக இருக்கும். உண்மையில் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஒரு வலுவானதாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்கள்கிட்ட இருக்க சகல தரப்பையும் அதோட இணைக்கணும். அது அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் எல்லாத்தையும், ஊடகங்கள் எல்லாத்தையும் இணைக்கணும். இணைச்சு ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கணும். பொது கட்டமைப்பை உருவாக்கி அந்த பொது கட்டமைப்பினுடைய தீர்மானங்களாகத்தான் ஏனைய தீர்மானங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரணும். சிவில் அமைப்புகள் இது தொடர்பாக ஒரு அறிக்கையை கூட தயாரிச்சிருந்தன. பிறகு அந்த குழு எடுத்த தீர்மானத்தை பொதுச்சபையில் கொண்டு வந்து நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டை நோக்கி முன்னேறினால்தான் இதில் வெற்றியை கண்டடையலாம் என்று சொல்லி அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அரசியல் கட்சிகளையும் பொது அமைப்புகளையும் கூட்டி ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஒரு கட்சியுமே அங்கே வர இல்லை. பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள்லாம் வந்தார்கள். ஏனென்று சொன்னால் கட்சிகள் ஏன் வர இல்லை என்று சொன்னால் பொது அமைப்புகள் இதில் மேல்நிலைக்கு வர்றதே அவர்கள் விரும்ப இல்லை. இந்த கட்சி அரசியலுக்குள்ளால தமிழ் மக்களுடைய விவகாரத்தை, ஒரு போராட்டத்தை, ஒரு விடுதலை நோக்கிய நகர்வை கொண்டு போக முடியாது என்பது திரும்பவும் மீளொருக்கா நிரூபிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் நடக்குதோ இல்லையோ, அத்தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்கின்ற விடயம் இன்றைக்கு தமிழ் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் ஒரு பலத்த பேசுபொருளாகி வருகின்றது. இதுக்கு ஆதரவாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது, எதிராகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அரசியல் கட்சி செயற்பாட்டாளர்களை பொறுத்தவரை ஆதரவாக ஒரு தரப்பினர் செயற்பட்டு கொண்டு வருகிறார்கள், அதேவேளை எதிராக ஒரு தரப்பினர் கருத்துக்களை தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரை, குத்துவிளக்கு கட்சிக்காரரை பொறுத்தவரை அவர்கள் வெளிப்படையாகவே இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிற என்கின்ற தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்குள் இதில் ரெண்டு விதமான நிலைப்பாடு இருக்கின்றது. ஸ்ரீதரன், சரவணபவன், தவராஜா போன்றவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதிலே ஆதரவாக இருக்கின்றார்கள். பொது வெளியிலேயும் கூட அவர்கள் ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அதுவும் தவறாயா ஒருபடி மேலே போய் பொது வேட்பாளரை நிறுத்துவதை எதிர்ப்பவர்கள் பெருந்தேசியவாதத்தின் நலன்களை பேணுபவர்களாக, அவர்களுக்கு துணை போபவர்களாக கருதப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். அதே மற்ற பக்கத்தில் Sumanthiran, Shanakiyan, Charles Nirmalanathan, CVK Sivagnanam போன்றவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்களைத்தான் கூறி வருகின்றார். அவையினுடைய கருத்துக்களில் ஒரு தெளிவான தன்மை இருக்கிறதாக தெரியவில்லை. சுமந்திரன் மாற்றங்களை, ஒரு வலுவான பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில் இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒருபோதும் இல்லாத மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி, அப்போ ஒருபோதும் இல்லாத மாற்றம் வர்றேன்னா ஜேவிபி தான் வர வேண்டும். அப்போ அவர்கள் அந்த எதிர்க்கிறவர்கள் அந்த தென்னிலங்கை வேட்பாளர்களில் யாரை ஆதரிக்கிறான்னு சொல்லவே இல்லை. அப்போ யாரை நீங்கள் ஆதரிக்கிறான்னு சொல்லி, ஏனென்றால் அவர்கள் சொல்கிறேன்னா இன்னும் வேட்பாளர் பட்டியலை போட இல்லை, அதுக்கு பிறகு நாங்கள் தீர்மானிப்போம். இப்போ வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம், அங்கே 3 போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். அவன் இந்த 3 போட்டியாளர்களை யாரை ஆதரிக்க வேண்டும், அவர்களிடமிருந்து தமிழ் மக்களுக்கான உத்தரவாதம் என்ன, தமிழ் மக்களுடைய நலன்களுக்கான உத்தரவாதம் என்ன என்பதை சொன்னால் தானே ஆதரவாக வாக்களிக்கலாம். அதை சொல்றதுக்கு அவர்கள் தயார். வெறுமனவே எதிர்க்க வேண்டும் என்கிற எதிர்ப்பு கருத்துக்களை மாத்திரம்தான் கூறி வருகிறார்கள். இது ஆரோக்கியமான கருத்தாக சொல்லிவிட முடியாது. மற்ற பக்கத்திலே ஆதரவாக கருத்து சொல்கிறார்கள் வந்து அவர்கள் வலுவாக தங்களுடைய கருத்தை சொல்கிறார்கள். அவர்கள மைய கருத்து இதுதான். ஒன்று, இன்றைக்கு சிங்கள தேசத்திலிருந்து போட்டியிடுகின்ற எந்த வேட்பாளருமே தமிழ் மக்களுடைய நண்பர்கள் இல்லை. அப்போ தமிழ் மக்களுடைய நண்பர்கள் இல்லை என்றபடியால் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய இவற்றையுமே அவர்கள் முன்வைக்கப் போவதில்லை. அப்படி முன்வைக்கப் போவதில்லை என்றால் இந்த தேர்தல் என்றது சிங்கள தேசம் தன்னுடைய தலைவரை யாரென்று கண்டுபிடிக்கிறதுக்காக, யாரென தீர்மானிக்கிறதுக்காக நடைபெறுகின்ற ஒரு தேர்தல் தான். இப்போ சிங்கள தேசம் தன்னுடைய தலைவரை தெரிவு செய்கிறதுக்கு நடக்கிற தேர்தலில் தமிழ் மக்களை ஏன் பங்கு பெற்றோம் என்ன நியாயமான கேள்வி இங்கே வருகிறது. இது முழுக்க முழுக்கவே சிங்கள தேசத்துக்கான தேர்தல். ஆனால் இந்த சிங்கள தேசத்தின் தேர்தலை எப்படி தமிழ் மக்கள் தனக்கு சார்பாக பயன்படுத்துறது என்பதில் தான் நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவ்வாறானால் இந்த தேர்தலை தமிழ் மக்களுடைய ஆணையம் பெறுவதற்கான ஒரு ஒருங்கிணைஞ்ச குரலை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு தேர்தலாக நாங்கள் மாற்றுகின்ற போதுதான் அது தமிழ் மக்களினுடைய நலன்களை கூடுதலாக பேணக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு மாற்றக்கூடியதாக இருந்தால் அதை வரவேற்கக்கூடிய என்று சொல்லி சிங்கள ஆய்வாளரான தயான் ஜெயத்திலகா கூட கூடியிருக்கின்றார். அது நடைமுறை சாத்தியம் இல்லை என்று சொன்னாலும் கூட இல்லை, ஒருங்கிணைஞ்சு அவர்கள் ஒரு குரலாக ஒரு வேட்பாளரை நிறுத்தி ஆதரவு கொடுப்பார்கள் என்று சொன்னால் அது தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு ஏற்றதாக இருக்கும் என்கின்ற கருத்தை தான் ஜெயதிலகா கூடியிருக்கிறார். ஒரு சிங்கள ஆய்வாளராக இருந்து கொண்டு கூட அவர் கூடியிருக்கின்றார். அப்போ இந்த விடயம் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். ஒரு நீண்ட, ஏனென்றால் ஏனைய தேர்தல்களை பொறுத்தவரையில் ஒரு ஒருங்கிணைஞ்ச குரலை சொல்லல, அது ஒரு மக்கள் ஆணையை அதுக்குள்ளால வெளிப்படுத்தலாண்டா ஏனைய தேர்தலெல்லாம் உள்ளூருக்குள்ளே நடக்கிற தேர்தல், கட்சிக்குள்ள போட்டியும் முரண்பாடும் வர்றபடியாலே அது தவிர்க்க முடியாத சிக்கல் வரும். அப்போ இந்த தேர்தல்லாம் இது ஒரு வகையில் தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்துவதற்கான முயற்சி. அப்போ தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்துவதற்கு எங்களுக்கு தென்னிலங்கை ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கு. அவர்கள் தந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்த வேணுமென்றது தான் இங்கே முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன். இதில் மற்ற பக்கத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிக்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. இப்போ பகிஷ்கரிப்பு என்பதும் கூட ஒரு வகையான போராட்ட வடிவம்தான், அதை இல்லை என்று நாங்கள் கூற இல்லை. சரி, அந்த போராட்ட வடிவம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மக்கள் மத்தியில் கொண்டு போனாரா? அவர்களுக்கான நியாயப்பாடுகளை முன் வச்சிருக்கிறார்களா? எதுவுமே இல்லை. வெறுமனவே அறிக்கையை விட்டுட்டு இருக்கிறார்கள். பகிஷ்கரிப்போ பொது வேட்பாளரை கொண்டு பார்த்தால் பகிஷ்கரிப்பை விட பொது வேட்பாளர்கள் கூடாக கூடுதலான வகையில் தமிழ் மக்களுடைய நலன்களை பேண முடியும். ஏன் என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு சர்வதேச ரீதியாக புறக்கணிப்பை ஒரு முக்கியமான கருவியாக சர்வதேச சமூகம் பார்க்கிற இல்லை. ஆனால் ஒரு பொது வேட்பாளருக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கக்குள்ள அது ஒரு முக்கியமான கருவியாக பார்க்கப்படும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், பகிஷ்கரிப்புன்னு போட்டு மக்கள் வாக்குச்சாவடிக்க போகாவிட்டால் கள்ளவாக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறையவே இருக்குது. ஆகவே அதுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கி கொடுப்பதாக கூட இது அமைந்து விடும் என்கின்ற அபாயம் இருக்குது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதை வலுவாக உணர வேணும். அவர்கள் தமிழ் மக்களுடைய நலன்களில் இருந்து பேசுவது என்றால் இந்த விஷயத்தில் ஒரு ஒருங்கிணைந்த தன்மைக்காக வர வேணும். வராமல் அவர்கள் தனித்தொதுங்கி இருப்பதை வந்து அவர்களுடைய கட்சியை கூட ஆரோக்கியமானதாக ஒருபோதும் இருக்க போகிற இல்லை. அப்போ இதில் மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த 2009க்கு பிறகு இன்றைக்கு 14 15 வருஷம் ஆச்சு. இந்த 15 வருஷத்துக்குள்ளே நீ என்ன செய்த நீங்கள் இந்த கட்சிகள்? 15 வருஷம் என்றால் சும்மா கொஞ்ச நாட்கள் இல்லை. 15 தர 365 நாள் பெருக்கி பாருங்க எவ்வளோ வருதான்னு சொல்லி. அப்போ அந்த நீண்ட காலத்துக்குள்ள தமிழ் மக்களுடைய அரசியலை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் என்ன செய்த நீங்கள்? உண்மையில் இந்த காலத்தில் அகதிகளோட போராடுவதே ஒரு பெரிய விவகாரமாக மாறிவிட்டது. அப்போ இந்த கட்சி அரசியலுக்குள்ளால தமிழ் மக்களுடைய விவகாரத்தை, ஒரு போராட்டத்தை, ஒரு விடுதலை நோக்கிய நகர்வை கொண்டு போக முடியாது என்பது திரும்பவும் உங்களுக்காக நிரூபிக்கப்பட்டது. ஏற்கனவே 1965 அது நிரூபிக்கப்பட்டது. தமிழரசு கட்சி உருவான காலந்தொடக்கம் அது போராட்ட இயக்கமாக வளர்ந்து 1961ஆம் ஆண்டு சத்தியாகிரக போராட்டம் வந்து தமிழரசு கட்சியின் போராட்டத்தில் உச்ச வடிவமாக இருந்தது. இந்த உச்ச வடிவத்தை கண்ட தமிழரசு கட்சி 1965ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு யார் ஒடுக்கினார்களோ அந்த ஒடுக்கினவர்களோட கூட்டு சேர்ந்து ஒரு கூட்டு அரசாங்கத்துக்கு போச்சு. ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தில் பங்காளராக போச்சு. போராட்டம் நடத்தின தமிழரசு கட்சி இந்த வாலிப முன்னணியினரெல்லாம் அங்கிருந்து வர்ற மந்திரிகளை போட்டி போட்டுக்கொண்டு வரவேற்கிற செயற்பாடுகளில் இறங்கி இருந்தார்கள். JR ஜெயவர்த்தனாவை யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து சப்பரத்தில் ஏற்றி காங்கேசந்துரை கொண்டு போனதாக கூட செய்திகள் வந்திருக்கின்றன. அதுக்கு பிறகுதான் தமிழறிஞர்கள் முதன் முதலாக யோசிக்க தொடங்கினார்கள். என்னென்னா, கட்சி அரசியலுக்குள்ளால எங்களுடைய அரசியலை முன்னுக்கு கொண்டு போக முடியாது. அதனால தான் அவர்கள் கட்சி அரசியலுக்கு வெளியில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் இயக்கத்தை தொடங்குறதுக்கான முயற்சிகளை செய்ய தொடங்கினார். 1968ஆம் ஆண்டு ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கம் தான் முதன் முதலாக கட்சி அரசியலுக்கு வெளியில் தொடங்கின ஒரு தேசிய அரசியல் இயக்கம். இதனுடைய வளர்ச்சியாக தான் 1970 தமிழ் மாணவர் பேரவை வந்தது. 1973 தமிழ் இளைஞர் பேரவை வந்து, அதுக்கு பிறகு விடுதலை இயக்கங்கள் வந்தது. நான் நினைக்கிறேன் அந்த கட்சி அரசியலில் இந்த விலகி இருக்காவிட்டால் இந்த விடுதலை போராட்டமே நடந்திருக்காது. அப்போ இன்றைக்கும் கூட அது ஒரு ரெண்டாவது தெரிவாக வருகுதான் உங்களுக்கு. அன்றைக்கு எடுத்த தீர்மானம் போல இன்றைக்கு தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடியின் நிற்பதான் வந்திருக்கிறதா என்பதை இந்த ஜனாதிபதி தேர்தலை வெளிப்படுத்துகிறார் என்று நான் நினைக்கிறேன். அவை இனி தமிழ் மக்களுடைய போராட்டத்தை முன்னுக்கு கொண்டு போகணும் என்று சொன்னால் இந்த கட்சி அரசியலுக்குள்ளால் கொண்டு போக முடியாது. கட்சி அரசியலுக்கு வெளியில் ஒரு தமிழ் தேசிய தளத்தை கட்டி அதனூடாக செல்கின்ற போதுதான் கட்சிகளையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இன்றைக்கு அந்த இளைஞர் இயக்கங்கள் விடுதலை இயக்கங்களாக வளர்ந்த ஒரு சூழ்நிலையில தான் 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நான் நினைக்கிறேன் இளைஞர்கள் அவ்வாறு ஒரு அரசியலை முன்கொண்டு செல்ல இல்லையென்று சொன்னால் பட்டுக்கோட்டை தீர்மானமே வந்திருக்காது. பட்டுக்கோட்டை தீர்மானத்தை தமிழர் விடுதலை கூட்டணி ஏதோ முழுமன விருப்பத்தோட கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிவிட முடியாது. 77ஆம் ஆண்டு தேர்தலை தமிழீழத்துக்கான சர்வஜன வாக்கெடுப்புன்னு சொல்லி அவர் தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைச்ச உடனே அவ்வளவையும் கைவிட்டார்கள். விட்டுட்டு எதிர்கட்சி தலைவர் பதவியை எடுத்தார்கள். திரும்ப 81ஆம் ஆண்டு மாவட்ட அபிவிருத்தி சபையை போனார்கள். அப்படியே ஒரு பக்கத்திலேயே அவர் கீழே இறக்கத்தொடங்கி. ஆனால் அதையும் மீறி ஆயுத விடுதலை இயக்கங்கள் வளர்ந்தபடியால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்களே தங்களோட கையில் எடுத்துக்கொண்டு போன நிலைமை தான் வந்திருக்கின்றது. இந்த நிலைமை எங்களுக்கு கற்பிக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கட்சி அரசியலுக்குள்ளால எங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முடியாது என்பதைத்தான் இந்த அனுபவங்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் கூட உண்மையில் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஒரு வலுவானதாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்கள்கிட்ட இருக்க சகல தரப்பையும் அதோட இணைக்கணும். அது அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் எல்லாத்தையும், ஊடகங்கள் எல்லாத்தையும் இணைக்கணும். இணைச்சு ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கணும். பொது கட்டமைப்பை உருவாக்கி அந்த பொது கட்டமைப்பினுடைய தீர்மானங்களாகத்தான் ஏனைய தீர்மானங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரணும். சிவில் அமைப்புகள் இது தொடர்பாக ஒரு அறிக்கையை கூட தயாரிச்சிருந்தன. அவர்கள் யார் வேட்பாளர் என்ற தெரிவு செய்வதற்கு கூட ஒரு குழுவை, பொது கட்டமைப்பு ஒரு குழுவை உருவாக்கட்டும். சின்னம் தொடர்பாக என்ன செய்யறேன்னா அதுக்கு ஒரு குழுவை உருவாக்கட்டும். நிதி சம்பந்தமான விடயங்களுக்கு எல்லாம் குழுவை உருவாக்குறோம். பிறகு அந்த குழு எடுத்த தீர்மானத்தை பொதுச்சபையில் கொண்டு வந்து நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டை நோக்கி முன்னேறினால்தான் இதில் வெற்றியை கண்டடையலாம் என்று சொல்லி அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆனால் சில நாட்களுக்கு முன்னர் விக்னேஸ்வரன் ஐயா வீட்டில் அரசியல் கட்சிகளையும் பொது அமைப்புகளையும் கூட்டி ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஒரு கட்சியுமே அங்கே வர இல்லை. பொது அமைப்புகளை சேர்ந்தவர்களெல்லாம் வந்தார்கள். ஏனென்று சொன்னால் கட்சிகள் ஏன் வர இல்லை என்று சொன்னால் பொது அமைப்புகள் இதில் மேல்நிலைக்கு வர்றதே அவர்கள் விரும்ப இல்லை, தங்களுடைய கட்சி அரசியலுக்கு இடைஞ்சல் என்று. அவை அவர்கள் தங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நிலை வச்சு கொண்டு இதில் செயற்படுகிறார்களா என்கின்ற சந்தேகம் எல்லாம் இங்கே வருது. அப்போ இந்த நிலைமைகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எவ்வாறு கொண்டு வருவது என்பதை பற்றி கவனம் எடுப்பதுதான் கூடுதலாக பொருத்தமுடையதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.